நிறைய கப்புள்ஸ் தான் இருக்கிறாங்க. அதனால் கட்டாயம் தனியாக வரவங்க தவிர்த்து கொள்ளுங்க. இலங்கையில் வந்து ரயில் பயணம், அதாவது ட்ரெயினெல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் தான் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. இந்த சைட்ல இருந்தெல்லாம் வந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி காலை மேலே போட்டுக்கிட்டு இப்படி பார்க்குற ரொம்ப இதுவாக தான். இந்த இடத்துல வியூவை பாருங்கள், சுற்றி வர மலை பிரதேசங்கள் அப்படியே விளங்குது. அது வந்து பைபிள் ராக், சீக்கிர கல்ல ஒத்த ஒரு கல் தான் அது. ஒரு சின்ன வெளிச்சம் ஒன்று, சின்ன புகை ஒன்று விளங்கும். இதால் இப்படி வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் அந்த வியூ. இந்த மாடா நம்பிக்கிட்டே இருக்கிறீங்க, அவளுகளை கல்யாணம் முடிக்கலாம், லவ் பண்ணலாம்னு சொல்லி. எங்கே போனாலும் இதே மாதிரி ஒரு ட்ராவல் பார்ட்னர் இருப்பார். அந்த வியூவை பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. பின்னுக்கு இருக்கிற அந்த வியூ சின்ன ஒரு கிராமம் வண்டி இது. இந்த சைடால் இலங்கை போக்குவரத்து சபை சிவப்பு கலர் பஸ் ஒன்று போயிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடம். வணக்கம் உறவுகளே, புதிய ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. பாகிஸ்தான் சீரீஸுக்கு பிறகு புதிய ஒரு சீரீஸ் ஒன்று ஆரம்பிச்சுக்கிறேன். அதுதான் இந்த சப்ஸ்கிரைபுடனான பயணம். இந்த சப்ஸ்கிரைபுடனான பயணத்தில் முதல் கட்டமாக வந்து நாங்கள் கேகால மாவட்டத்தில் இருக்கிற மீயான் எல்லை, அதே போல் இகலக்கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நான் சப்ஸ்கிரைபுடனாக தான் பயணிக்க போகிறேன். நீங்களும் என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொண்டு, அதே போல் நீங்கள் போக வேண்டிய இடத்தையும் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நானும் உங்களை கூட்டிக் கொண்டு போகக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. அப்படின்னா வாங்க வீடியோவில் போகலாம். நிறைய சீரீஸுக்கு பிறகு, அதாவது பாகிஸ்தான் சீரீஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் சப்ஸ்கிரைபுடனான பயணத்தை தான் ஆரம்பிச்சுக்கிறோம். ஓகே, அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நாங்கள் அந்த மீயான் இல்லைன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் போக போகிறோம். நிறைய நாளே பிறகு மோட்டர் vlog start பண்ணிக்கிறேன். இவர் தான் நாதில் ப்ரோ, இவரோட தான் இன்றைக்கி பயணம் முழுமையாக அமைய போகுது. அப்படின்னா மோட்டோ vlogல போய்ட்டு பேலன்ஸ் வீடியோ எல்லாம் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, நாங்கள் வந்து எங்களோட வீட்டில் இருந்து குருநாகலுக்கு வந்து, குருநாகலிருந்து ரம்புக்கனை வந்து, ரம்புக்கனையிலிருந்து தான் இந்த இடத்துக்கு போயிட்டு கொண்டிருக்கிறோம். நீங்களும் இந்த இடத்துக்கு வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு குருநாகல் சைடால் வாரீங்கன்னு சொன்னால் குருநாகல்லிருந்து ரம்புக்கனை அப்படின்ற ஜஃப்னா சைட்லேருந்தெல்லாம் வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குருநாகலுக்கு வந்து குருநாகல்லிருந்து அப்படியே ரம்புக்கனை வந்து ரம்புக்கனையிலிருந்து 17 கிலோமீட்டர் தான். அதே போல் நீங்கள் அடுத்த சைடில் இருந்து, அதாவது மத்திய மலைநாட்டு பிரதேசங்கள்லேருந்து வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாவனல்ல டவுன்லேருந்து இந்த இடத்துக்கு வாரத்துக்கு சுமார் 10 கிலோமீட்டர்கள் தான் காணப்படுது. ரொம்ப அட்வென்ச்சரான ஒரு அழகிய இடம், அதாவது ரீல்ஸுக்கெல்லாம் ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு இடம்னு தான் சொல்லலாம் இந்த இடத்த.
அதே போல் என்ன சொல்கிறது, நல்லா ஃபோட்டோஸ் எடுக்கிற இடமும் கூட. அந்த இடத்துக்கு நான் போய்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய நாளே பிறகு மோட்டோ விளாக் செஞ்சு கொண்டிருக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கில் வந்து என்னைய விட்டு போன மாதிரியே இருக்குது. பேசுகிறதுக்கு வார்த்தையெல்லாம் வருவதில்லை. இன்டர்வியூ எடுக்கிறதுக்கே 10-15 நிமிடம் போயிருச்சுன்னு தான் சொல்லலாம். ஓகே, இந்த இடத்த பார்த்து கொள்ளுங்க. மேலே வந்து ட்ரெயின் ரோட், கீழே வந்து ஒரு வாகனம் போகக்கூடிய சுரங்கப்பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி. பஸ் எல்லாம் வந்தால் ஒன்று தான் போகலாம். ஓகே, நீங்கள் அப்படியே வரக்கொள்ள இந்த ஒரு சின்ன குட்டி ஜங்ஷன் ஒன்று இருக்குது. இந்த பிளாக் கலர் கேட்டை வந்து நினைவு வச்சுக்கணும். அதில் சைட்லேயே கான்க்ரீட் ரோடு ஒன்று போகுது. இதில் அப்படியே போகணும் அந்த மலை உச்சிக்கு. ஓகே, அப்படின்னா போவோம். நினைக்கிறேன் பைக்கில் ரெண்டாவது ஜியலில் தான் போவார் போல். இந்த இடங்களை பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. கான்க்ரீட் ரோட் தான், அதனால் வாகனங்கள் போகலாம். பைக், த்ரீ வீல், கார் எல்லாம் போகலாம். இந்த இடங்களில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இந்த மலையை தான் ஏறணும். இகல கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடங்களில் குட்டி குட்டி நீர்வீழ்ச்சிகள் நிறைய இருக்குது போல். ரோட்டு இப்படி தான் இருக்குது, ஃபுல்லாக ஏத்தம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த இடத்துல பைக்கை நிப்பாட்டிட்டு இன்றைக்கி வந்து பைக் வாகனங்கள் எதுவும் பார்க் பண்ணலை. ஏன்னா வார வாகனங்கள் ஈனக்கால தான் டேர்ன் ஓவர் பண்ணணும். அதே போல் இங்கேயும் குட்டி கடை ஒன்று இருக்குது. நீங்கள் வாரவங்க உங்களோட ஹெல்மெட், பேக் எல்லாத்தையுமே இன்றைக்கி வச்சுட்டு போகலாம். ஹெல்மெட் வைக்கிறேன்னு சொன்னால் 20 ரூபா சொல்லி எடுக்கிறாங்க. இந்த ஸ்டெப்பில் அப்படியே ஏறி போனோம்னு சொன்னால் இன்றைக்கி தான் ihalakotte railway station நிற்கிது. ஒரு அழகான இடம், இயற்கையான இடம்னு கூட சொல்லலாம். இந்த இடத்த எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், முன்னுக்கெல்லாம் வந்து பெரிய மலை தொடருங்க. ஒரு மலை உச்சியில் நாங்கள் வந்த ரோட்டையே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கி இருக்கும் எவ்வளோ உயரமான இடத்துல இது அமைய பெற்றிருக்குதுன்னு சொல்லி. அப்புறம் இந்த சைடில் வந்து வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க, திருத்த வேலைகளில்.
ஓகே, நாதில் ப்ரோ ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கிறாரு. இது அந்த இஹலக்கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடம் பாருங்க. இது வந்து கடல் மட்டத்திலிருந்து 322 மீட்டர் உயரத்தில் தான் இது அமையப்பட்டிருக்குது. அதே போல் நீங்கள் இந்த இடத்துக்கு வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ட்ரெயின்லேயே வந்து இந்த இஹலக்கோட்டைன்னு சொல்லக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இந்த சைடில் வந்து கொஞ்சம் Walk பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ சமிஞ்சை ஒன்று போடப்பட்டிருக்குது, அதாவது ட்ரெயின் வரப்போகுதுன்னு சொல்லி அர்த்தம். அதை இங்கே பார்த்துட்டு அப்படியே போம் நடந்து. ஓகே, இந்த இடத்துக்கு நீங்கள் உங்களோட சொந்த வாகனத்துலேயும் வரலாம். அதே போல் ட்ரெயினில் வரீங்கன்னு சொன்னால் கொழும்பிலிருந்து அல்லது கண்டியிலிருந்து கம்பலை நாவலப்பிட்டி போன்ற இடங்கள்லேருந்து ட்ரெயினில் வரீங்கன்னு சொன்னால் இஹலக்கோட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இறங்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் ப்ரைஸ் இது போட்டிக்குது. அதே போல் இந்த இடத்துல டைம் போட்டிக்குது. இந்த இதை வந்து க்ராஸ் பண்ணுற டைம் எல்லாம் இதில் போட்டிக்குது பாருங்கள். இப்போ எங்களுக்கு வந்து 11:48, 12:48, அதே போல் 2:53 ட்ரெயின் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ சரியாக டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:30 தான் நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் பார்க்கணும். டைம் வந்து இப்போ 9:55 அப்படின்னு சொன்னால் 11:48க்கு இருக்கிற ட்ரெயின்களை எங்களுக்கு இனி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து எப்படி பராமரிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். அதாவது பூக்களால் நட்டி வச்சுருக்காங்க. அதே போல் படிக்கிறதுக்கு புக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க. சிங்கள புக், அதே போல் இங்கிலீஷ் புக், கவிதைகள். அதே போல் இந்த இடங்கள்ல உட்காந்து உங்களுக்கு ட்ரெயின் வரங்காட்டியும் வாசிக்கக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பை தான் அமைச்சு வச்சுக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையிலுமே ஒரு நல்ல விடயம்னு கூட சொல்லலாம் இது. ஓகே, இப்போ ட்ரெயின் ஒன்று வந்து கொண்டிருக்குது பாருங்க. ட்ரெயின் மாஸ்டர் வராரு. இதில் வந்து அந்த இதை கொடுப்பாங்க பாருங்க, எப்படி அளவாக இருக்குன்னு சொல்லி. ஓகே, இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே முன்னுக்கு தான் கொஞ்சம் தூரம் ஒரு நினைக்கிற ஒரு 100 மீட்டர் மாதிரி நடந்து போகணும் போல். நடந்து போனால் தான் அந்த மீயான் எல்லையும் அதே போல் அந்த மர்மமான சுரங்க குகையும் அந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நடந்து போகிறோம். ஃபஸ்ட் டைமில் நான் நிறைய வீடியோஸில் பார்த்துக்கிறேன். இந்த இடங்கள்ல ரீல்ஸ் செய்கிறதுக்காக இருக்கட்டும், அதே போல் ஃபோட்டோஸ் பிடிக்கிறதுக்காக ரொம்ப நல்ல அழகான ஒரு இடம் தான். ட்ரெயின் ரோட்டில் தான் நடந்து போயிட்டு கொண்டிருக்கிறோம். நான் வந்து ட்ரெயின் இன்ஜினில் பயணித்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் மேலே போட்டேன். அது நீங்கள் யாரும் பார்த்துலாட்டி கட்டாயம் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல் என்னோட யாராலும் பயணிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த இன்ஸ்டாகிராம் அல்லது யூடியூப் மெயில் அதில் எல்லாம் போட்டிருக்கேன். உங்களோட பேர், நீங்கள் இருக்கிற இடமும், நீங்கள் எங்கே பயணிக்க போகிறீங்கன்னு சொல்லி உங்களோட ஆசையான ஒரு இடத்தையும் கீழே குறிப்பிடுங்க. இலங்கையில் வந்து ரயில் பயணம், அதாவது ட்ரெயினெல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் தான் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் தான் இந்த சமிஞ்சையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சமிஞ்சை முறைகள், அந்த தொழில்நுட்ப முறைகள் தான் இன்னுமே பயன்படுத்துகிறாங்க. அந்த கேபிள் சிஸ்டம், நீங்கள் அந்த வீடியோ பார்த்து இல்லாட்டி கட்டாயம் மேலே லிங்கை தாரேன், அதில் பார்த்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து அந்த காலத்திலே வந்து இன்னும் பயன்படுத்தப்படுற ஒரு தொழில்நுட்பம் தான். இன்னுமே தீயாத ஒரு தேஞ்சு போகாத ஒரு தொழில்நுட்பம்னு தான் சொல்லலாம். அந்த கேபிளில் தான் இது வந்து சமிஞ்சைகள் வந்து விழும். இப்போ வந்து ட்ரெயின் ஒன்று வாரத்துக்காக விழுந்திருக்குது. இந்த சமிஞ்சை விழாமல் எந்த ஒரு ட்ரெயினும் இந்த ரயில்வே ஸ்டேஷன், அதாவது போகிற நிலையத்து உள்ளுக்கு வர இயலாது. இந்த சமிஞ்சை இல்லாமல் எந்த ஒரு ட்ரெயினும் இது உள்ளுக்கால இந்த ஸ்டேஷன் உள்ளுக்கு போக முடியாதுன்னு தான் இந்த இதில் சொல்லியிருந்தார். உண்மையிலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் வந்து ட்ரெயின் ரோட்டில் இப்படியே நடந்து போய்த்து கொண்டிருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், குட்டி மலை ஒன்று இருக்குது. இந்த மலையிலேருந்து தண்ணீரை வந்து அப்படியே கொட்டி கொண்டிருக்குது. அதாவது நேற்று முந்தின நாள்லெல்லாம் மழை பெஞ்சிருக்கும் போல் இந்த இடங்கள்ல. பாருங்கள் எப்படி கொட்டுதுன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த சுரங்கம். இதால் தான் ட்ரெயின் வரும். இதோட வியூவை வந்து இந்த மேல் இடத்துல இருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் இந்த சைடில் போனால் தான் அந்த மீயான் எல்லான்னு சொல்லக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சியும் இருக்குது. ஆனால் இப்போ வந்து சிக்னல் போட்டு வச்சுருக்காங்க. உடரத்த மெனிக்கேன்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரெயின், பதுளைக்கு போகக்கூடிய ட்ரெயின் வந்து இப்போ வருதாம். இப்போ மேலேறி அந்த வியூவையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சுரங்கத்தால் வர கோச்சை இந்த இடத்துல இருந்து எடுக்கலாம். குட்டி ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஆனால் அது ஏறுறதுக்கு ரொம்பவே கஷ்டம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கல்லை ஏறி தான் ஏறணும். அது ரொம்பவே கஷ்டம். ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறணும்னு சொல்லி பாருங்கள். இதில் போயிட்டு தான் பார்க்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. குச்சி ஒரு கந்தை உண்டு ஃபுல்லாக ஏறிட்டேன். இந்த சைடில் ஃபுல்லாகவே வியூ விளங்குதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் கீழே ட்ரெயின் ரோட் சட்டப்பாடி. ஓ, இதுதான் அந்த போட். இங்கே உட்காந்து ட்ரெயின் வர்றதை பார்க்குறது.
பாருங்க, இப்போ அந்த சுரங்கத்துக்கு மேல் பகுதியில் தான் இருக்கிறேன். இதிலிருந்து கீழே ட்ரெயின் ரோட், அதாவது ட்ரெயின் இனுக்கால போகக்குள்ள வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, அப்படின்னா ட்ரெயின் வரக்குள்ள ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ சிக்னல் போட்டுருக்கு, என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல இப்படி உட்காந்துக்கிட்டு ட்ரெயின் வியூவை பார்க்குறது தான் வேறு லெவல் ஃபீலிங். ட்ரெயின் வியூவை வந்து நான் வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோணங்களில் பார்த்திருப்பேன். இப்படி இந்த கோணத்தில் இந்த சைடில் இருந்தெல்லாம் வந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி காலை மேலே போட்டுக்கிட்டு இப்படி பார்க்குற ரொம்ப சுகம் தான். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓகே, ட்ரெயின் ஒன்று வந்து கொண்டிருக்குது, அதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, ட்ரெயின் போயிருச்சு. எப்படி இருந்துச்சு வியூ? நல்லா இருந்துச்சா? இதை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணி நீங்களும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வாங்க. ரொம்ப நல்ல ஒரு இடம் ஒன்று தான் சொல்லலாம். அந்த ட்ரெயின் வியூவை பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ அப்படியே கீழே இறங்கி போயிட்டு அந்த சுரங்கத்துள்ளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வியூவை பாருங்கள், சுற்றி வர மலை பிரதேசங்கள் அப்படியே விளங்குது. அது வந்து பைபிள் ராக், சீக்கிர கல்ல ஒத்த ஒரு கல் தான் அதுவும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த ட்ரெயின் வந்து விடிய போயிட்டு அப்படியே அந்த மலை தொடரால சுற்றி போகும். அந்த சத்தம் வந்து இன்னும் கேட்டு கொண்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த சுரங்கத்துள்ளுக்கு போயிட்டு ஒரு குட்டி சுரங்கம் கொண்டு இருக்கோம், அதான் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், இல்லை ஃப்ளேஸை வந்து நாங்கள் ஆன் பண்ணி கொள்ளணும் ஃபோனில், இல்லாட்டி டோர்ச் லைட் ஒன்று கொண்டு வந்தாலும் ரொம்ப நல்லது. உள்ளுக்கு வந்து இங்கே வந்து ஒரு வயசான அங்கிள் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஏனியில் வந்து வச்சு கொண்டிருக்கிறார். ஆனால் நிறைய வீடியோஸில் பார்த்துக்கிறேன், எங்களுக்கு தாவி ஏறக்கூடிய ஒரு இடத்துல தான் அது இருக்குன்னு சொல்லி. போய்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
මේක ඇයි අංකල් හදලා තියෙන්නේ?
මේක මේ ඇතුලේ මේ ගල් කඩපුවාම දෙපැත්තට ගෙනියන්න බෑ, දුර වැඩි.
ඔව්.
මේකෙන් දානවා එළියට.
එළියට. හරි හරි හරි. ඕකේ, இந்த அங்கிள் ஏணியில் ஒன்று வச்சுக்கிறாரு, இல்லை ஏறி தான் போகணும். අංකල් හැමදාම ඉන්නවනේ?
ඈ?
හැමදාම ඉන්නවද මෙහෙ?
ඔව්. හැමදාම එහෙම කියන්න බෑ.
සාමාන්‍යයෙන් හැමදාම කට්ටිය එනවනේ මෙහෙ?
ඔව්, හැමදාම නෑ, සෙනසුරාදා ඉරිදාට තමයි එන්නේ කට්ටිය.
එන්නේ නේ. හරි. இந்த அங்கிள் இருக்கிறாரு, உண்மையிலும் இந்த இடத்த ஏறுறதுக்கு கஷ்டம். அவர் ஒரு சின்ன ஏணியில் ஒன்று வச்சுக்கிறாரு. ஏதோ சொல்லிட்டேன் நானே. இப்போ இதை வந்து தாவி தான் நாங்கள் ஏறணும். ஆனால் இந்த அங்கிள் ஏணியில் ஒன்று வச்சுக்கிறாரு. இந்த ஏணியில் அப்படி ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே போல் குனிஞ்சு தான் போகணும் கொஞ்சம் தூரம், அது பிறகு நின்று போகலாம். இவ்வளோ கஷ்டப்படி வேண்டியிருக்கு. ஓகே, நாங்கள் எப்படி வந்தோம்னு சொன்னால் ஒரு சின்ன வெளிச்சம் ஒன்று, சின்ன குகை ஒன்று விளங்கும். இதால் எப்படி வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் அந்த வியூ. ஓ, ஒரு சின்ன குகை உண்டு. இதுலேருந்து பார்க்க போல தூரத்தில் வந்து நிறைய மலைகளும் அதே போல் வயல்வெளிகள், தென்னை மரங்கள் எல்லாம் விளங்குது. அதே போல் இந்த சைடில் வந்து மீயானல்லன்னு சொல்லக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சியும் காணப்படுதுங்க பாருங்க. அதே போல் இந்த இடத்துல இருந்தும் ஃபோட்டோ எடுக்கலாம். இதை வந்து சுற்றி தான் வரணும், வந்து ஈனுக்கு இருந்து எடுக்கணும். நீங்கள் வாரேன்னு சொன்னால் கட்டாயம் தனியாக வராதீங்க. மேக்ஸிமம் 2 பேர் அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி 5-6 பேர் வந்தாலும் ஓகே. இதுகளுக்கு இருந்தும் ஃபோட்டோ எடுக்கலாம். ஈனுக்கு இருக்கிற இந்த ஈனுக்கு இருக்கிற வியூ எடுக்கணும்னு சொன்னால் அங்கேனிக்கு இருந்தால் எடுக்கணும். அகினிக்கு ஒருத்தர் போகிறேன்னு சொன்னால் நாங்கள் உள்ளுக்கு இருந்தால் வியூ எடுக்கணும், அப்படின்னா வீடியோ எடுக்கணும். அதுதான் அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓகேங்க, இந்த வியூவை பாருங்க, இந்த அழகான இடத்த பாருங்க. ஒரு அழகான இடம்னு சொல்லி இந்த இடத்துல இப்படி உட்காந்து இந்த சைடில் அந்த வியூவை பார்க்கறது ரொம்ப அழகா இருக்கு. இந்த வலது சைடில் வந்து மீயான் இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சியும் விழுந்து கொண்டு ரொம்ப அழகா இருக்கு. இந்த சைட்லேருந்து பார்க்க போல அந்த பைபிள் ரொக் விளங்குது தூரத்தில். அதே போல் சில மலைத்தொடர்களும் விளங்குது. இன்னைக்கு இருந்து நிறைய தென்னை மரங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் வயல்வெளிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரொம்பவே ஒரு நேச்சரான இடம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ இதில் அக்னிக்கு இருந்து எடுக்கிற வியூ தான் ரொம்பவே அழகாக இருக்கும். நாதில் ப்ரோ அடுத்த சைடில் வந்து ஃபோட்டோ எடுத்தாரு, அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அதே போல் நானும் அந்த சைடில் போயிட்டு ஈக போகிறேன், நாதில் போகிறேன் இங்கே இருந்து ஃபோட்டோ எடுக்க போகிறாரு அப்படின்னு இப்படி மாறி போயிட்டு பார்ப்போம். இப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, வியூ வேறு லெவல். ஓகே, இந்த சுரங்கம் வந்து எதுக்கு அமைத்திருக்காங்கன்னு சொன்னால் இது ஒரு நீள சுரங்கம். இந்த சுரங்கத்திலிருந்து தோன்ற கற்களை வந்து வெளியே எடுத்துட்டு போகிறதுக்கு ரெண்டு சைட்லேயும் நிறைய தூரம் ட்ராவல் பண்ணணும். அப்படி ட்ராவல் பண்ண கஷ்டமாக இருக்கிறதால இடையில குறுக்கா ஒரு சுரங்கம் அந்த தோண்டி, அந்த சுரங்கம் தான் இது. அதை தோண்டி இதால தான் இந்த கல்லுகள் எல்லாம் வீசியிருக்காங்க. மேலுமே எதுக்கு உருவாக்கிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகான இடம். கட்டாயம் நீங்களும் வந்தா கட்டாயம் இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணி பாருங்க.
நாங்கள் வந்து இந்த குகைகளுக்கும் போயிருந்தோம். இப்போ வந்து குகையில் அடுத்த சைடில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வரும் ஒரு மானா பத்த மானா காட்டுள்கால தான் போகணும். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள் இந்த இடங்கள்ல. இது வந்து குகையில் அடுத்த சைடுன்னு சொல்லலாம். இன்னைக்கு இருந்த வியூவை பாருங்கள். அந்த உள்ளுக்கு இருந்து காட்டின வியூ எல்லாம் அப்படியே விளங்குது. இது ஒரு பெரிய கல்லு மலை, அதை குடைந்து தான் ரயில் பாறையெல்லாம் அமைத்திக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இதெல்லாம் ஒரு பெரிய கற்பாறைகள் தான் பாருங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி. இது நெடுக நாங்கள் போயிருந்தோம். உண்மையிலுமே ரொம்ப ஒரு பெரிய குகைன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், இந்த இடத்துல நிறைய பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. காசியப்பன் மகள்மார்கள்னு தான் நினைக்கிறேன். எல்லாம் டிபெக்ஸில் புக்கில் அழிக்க வேண்டிய எல்லாத்தையும் இந்த இடத்துல ஏராளமாக இருக்குது பாருங்கள். இன்னுமாடா நம்பிக்கிட்டே இருக்கிறீங்க அவளுகளை கல்யாணம் முடிக்கலாம் லவ் பண்ணலாம்னு சொல்லி. பாருங்கள், நிறைய பேருங்க. அப்பா என்னமோ பெருசுல எல்லாம் வந்து பூட்டெல்லாம் போட்டு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்குதே, அந்த பழக்க வழக்கங்கள் இந்த இடத்துல இருக்குது. இப்படி ஏறி பார்த்தோம்னு சொன்னால் இப்படி தான் வியூங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் வியூ. இந்த கல் மலையிலேருந்து பார்க்கல கீழே ஒரு சின்ன கிராமம், அதே போல் வயல்வெளிகள் இதெல்லாம் விளங்குது பாருங்கள். அந்த பெரிய கல் மலை குடைந்து ட்ரெயின் ரோட் உருவாக்கப்பட்ட அந்த கல் மலை. ஓகே, அங்கால நாதில் ப்ரோ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார் அவரை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. அதுக்காக தான் போய்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட். இந்த இடத்துக்கு நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் நிறைய கப்புள்ஸ் இருக்கிறாங்க. ஓகே, இருந்தாலும் நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் தனியாக வராதீங்க. உங்களுக்கு ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வாரவங்க கட்டாயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேரோட குறைந்தது ஒருத்தர் சரி வரணும் என்ன ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நாதில் ப்ரோ அங்கே, நான் அங்கால இருக்கிறேன், நாதில் ப்ரோ எங்கால வந்து ஃபோட்டோ எடுத்தார். இப்போ நான் இங்கே அழைக்கிறேன், நாதில் ப்ரோ அங்கே அழைக்கிறாரு. அப்படி இருந்தால் ஃபோட்டோஸ் எடுக்கணும். ஒரு கஷ்டம்தான் இருந்தாலும் வந்து பாருங்கள், நல்லா என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொன்னால் இந்த மத்திய மலை நாட்டில் கொழும்புலேருந்து வர ட்ரெயின் எல்லாம் இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பமாகுதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பமாகுதுன்னு சொல்லலாம். அதாவது கடுகண்ணாவன்னு சொல்லக்கூடிய இடங்கள் ihalakotte தான் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, இன்னைக்கு ஒரு குட்டி நீர்வீழ்ச்சி ஒன்றும் வந்து கொண்டு இருக்குதுங்க மேலே இருந்து. இந்த நீர்வீழ்ச்சியில் அங்கால உள்ளது தான் மீயானல்லான்னு சொல்லக்கூடிய நீர்வீழ்ச்சி. ஆசையாக இருக்குது குளிக்கலாமான்னு சொல்லி. அப்படி போம். இது ரொம்ப தூரமாக இருக்குது பாருங்க, ரொம்ப தூரம் நடந்து போகணும் ரெண்டு சைட்லேயும். தாங்க அந்த வியூ. பின்னுக்கு விளங்குறது தான் அந்த என்ன சொல்கிறது அந்த சுரங்கம். பாருங்க, இப்படி தான் அந்த வியூ இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அதே போல் இந்த சைடில் வயல்வெளிகள்.
போனாலும் இதே மாதிரி ஒரு ட்ராவல் பார்ட்னர் இருப்பார். இப்போ இந்த இடத்துலையும் ஒரு நாய்க்குட்டி வந்து, நாய்க்குட்டி இல்லை நாய் தாயை வந்து அப்படியே இருக்குது. இப்போ நாதில் ப்ரோ வந்து இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்தார். இப்போ இன்னைக்கு இருந்து அப்படியே வியூவாக விளங்கி தான் ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு இருந்தோம். அதே போல் பின்ன கப்பல் ஒன்று இருந்தாங்க, அவங்களையும் ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறோம், உதவி செய்கிறோம். எங்களுக்கு தான் இல்லை. இன்னைக்கு இருந்து கல்லொன்றில் தான் இப்படி உட்காந்துக்கிறேன். இன்னைக்கு இருந்து அந்த வியூவை பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. பின்னுக்கு இருக்கிற அந்த வியூ இன்னும் ஒரு கிராமம் வண்டி இது. இந்த சைட்டால் இலங்கை போக்குவரத்து சபை சிவப்பு கலர் பஸ் ஒன்று போயிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடம். இன்னைக்கு இருந்து பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் சன்செட் சன்ரைஸ் வீடியோஸ் பார்க்குறேன்றாலும் ரொம்ப அழகாக இருக்கும் நம்புகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசை வந்து இலங்கை நாட்டு அழகு. அதே போல் இந்த மீயா நெல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த நெல்லை மேலேருந்து அப்படியே தண்ணி வடிஞ்சு வந்து இதால் கீழே கொட்டுது. இது கொஞ்சம் மழை சீசன் தான் இருந்தாலும் அதிகமான மழைகள் இல்லை. அதிகமான மழை பெஞ்சால் நல்ல நீர்வீழ்ச்சி வரும். அப்போ இதில் ஐனிக்கெல்லாம் இருக்குல்ல, அது ரொம்பவே நீரெல்லாம் தெறிக்கும். நாங்கள் இந்த மீயான் எல்லை அடுத்த ihalakotte அந்த சுரங்க பாதையை பார்த்துட்டு இப்போ அடுத்த இடத்துக்கு போயிட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் இந்த இடத்துக்கு வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு ட்ரெயின் போகிற டைமை பார்த்து வாங்க. அதில் போடப்பட்டிருந்துச்சு 10:40, 11:40, 12:40 போகிறோம், 2:40க்கு வர மாதிரி இருக்குது. இந்த இடத்துக்கு மட்டும் வரேன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு மட்டும் வராதிங்க. இந்த இடத்துக்கிட்டே உங்களுக்கு பின்னவலை கிட்ட பின்னவலை ஜூ இருக்குது, அதுபோல் கடுகண்ணாவே இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ihalakotte railway ஸ்டேஷன்லேருந்து சரியாக 100 மீட்டர் 150 மீட்டர் நடந்து போயிட்டு தான் இந்த இடத்த பார்க்கணும். நீங்களும் கட்டாயம் வாரீங்கன்னு சொன்னால் ஒரு ட்ரெயின் டைமை பிடிச்சிட்டு வாங்க. அந்த ட்ரெயின் போகிற வியூவையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து நாங்கள் இன்னைக்கு காலையிலே வந்துட்டோம். காலையில் வந்து எங்களுக்கு 10:40 ட்ரெயினும் அதே போல் 11:40 ட்ரெயினையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. 11:40 ட்ரெயினை வந்து எங்களுக்கு பார்க்க கிடக்கல, நாங்கள் சுரங்கத்துக்கு அடுத்த சைடில் இருந்ததால். இன்னைக்கு நிறைய கப்புள்ஸ் தான் இருக்கிறாங்க. அதனால் கட்டாயம் தனியாக வரவங்க தவிர்த்து கொள்ளுங்க. மேக்ஸிமம் 2 பேர் இல்லாட்டி 3 பேர் பாய்ஸோட வரவங்க வாங்க. கப்புள்ஸும் வரலாம், சேஃபான ஒரு இடம்தான். நிறைய கல்வெட்டுகளும் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நான் போக்கல உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஓகே, ஒருவேளை அப்படின்னா இந்த இடத்துலேருந்து போகிறோம். நீங்கள் வந்து மீயான் எல்லையும் அதே போல் ihalakotte அந்த ரயில்வே ஸ்டேஷனும் ihalakotte அந்த சுரங்கப்பாதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இன்னைக்கு இருந்து போகிறோம். நான் இன்றைக்கி வந்த ப்ரோ தான் இவர், நாதில் ப்ரோ. எப்படி இருந்துச்சு இன்றைக்கு பயணங்கள்?
நல்லா இருந்துச்சு பயணம். எல்லாரும் கட்டாயம் வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எடுங்க. முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓகே, இன்றைக்கி நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் சொந்த வெஹிக்கிள்லேயும் வரலாம். த்ரீ வீல் அல்லது கார் வரேன்னு கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி மோட்டர் பைக்கில் வரேன்னு சொன்னால் ஈஸியாக வரையிலும். ட்ரெயினில் வரேன்னு சொன்னால் ihalakotte இறங்கி 150 மீட்டர் மாதிரி நடந்து தான் போகணும். இப்போ இங்கனுக்கு இருந்து வேற ஒரு இடம் ஒன்று போகிறோம். அந்த காணொலி வந்து அடுத்த இதில் பாருங்கள். அப்படின்னு இந்த வீடியோ இதோட முடித்துக்கொள்ளும். இந்த வீடியோ வந்து யாராலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்களும் என்ன சப்ஸ்கிரைபாக இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஊரையும் நீங்கள் எங்கே போக விரும்புகிறீங்கன்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் கூட இருக்கலாம் என்னுடன் பயணம் செய்வதற்காக வேண்டி. அப்படின்னா அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பை பை உறவுகளே.